தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாழ்த்துரை நிகழ்த்துவதற்காக வேண்டி குளச்சல் ஹலீமத்து சஅதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மரியாதைக்குரிய மௌலவி எம் அப்துர் ரஹ்மான் அன்வரி உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: اقرأ باسم ربك الذي خلق. قال نبينا محمد صلى الله عليه وسلم: خير متاع الدنيا المرأة الصالحة. தூணில்லாமல் உலகத்தை படைத்து துணையின்றி ஆட்சி புரிகின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமான முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நடைமுறையை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் தங்கு தடையின்றி நின்று நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கையை உருவாக்குவதற்காக வேண்டி சில இளம் ஆலிம்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனம்தான் ஹலீமா கல்வி அறக்கட்டளை. அதற்கு கீழால் இயங்கக்கூடியதான மதரசாவில் ஒன்றுதான் ஹலீமத்து சஅதியா பெண்கள் மதரசா. அதனுடைய ஆரம்ப அடித்தளமாக இந்த கோட்டார் ஊரிலே துவங்கப்பட்டது. பின்னால் ஒரு வருடத்திற்கு பிறகு குளச்சலில் ஹலிமத்து சஅதியா பெண்கள் அரபிக் கல்லூரி துவங்கப்பட்டது. அதற்கு பின்னால் திருவிதாங்கோடு என்ற ஊரில் ஹலிமத்து சஅதியா மக்தபு மதரசா, சிறுவர்களுடைய மதரசாவும் ஆரம்பிக்கப்பட்டு அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் ஏழு ஆலிம்களுடைய தலைமையில், ஏழு ஆலிம்களுடைய முயற்சியில் இன்றளவுக்கும் அருமையான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் என்று சொன்னால் அது இந்த ஹலிமத்து சஅதியா பெண்கள் மதரசா.
கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்களுடைய கல்வி, இஸ்லாமிய கல்வியுடைய அந்த முன்னேற்றம் காலகட்டத்திற்கு பிறகு அது சிறு சிறிதாக பின்னடையக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடிந்ததின் காரணமாக இந்த பெண்களுக்கு இந்த இஸ்லாமிய கல்வியை கொடுத்தால், இந்த பெண்களுக்கு இந்த இஸ்லாமிய கல்வியை புகுத்தினால் அந்த பெண்களை கொண்டு அவர்களுடைய வீடும் சரி, அவர்கள் இருக்கக்கூடியதான அந்த தெருக்களும் சரி, அவர்களுடைய பிள்ளைகளும் சரி, அவர்களை சார்ந்த அந்த குடும்பங்களும் சரி, இஸ்லாமிய கல்விக்கு அந்த கோட்பாட்டுக்குள் வாழ்க்கை அமையும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய கல்வியை முன்னேற்றுவதில், இந்த இஸ்லாமிய கல்வியை பரத்துவதில் பெண்கள் மிகப்பெரிய பங்கை வகித்திருக்கின்றார்கள். பெண்கள் நினைத்தால் இஸ்லாமிய சட்டங்களையே மாற்றி அமைக்க முடியும் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கியவர்கள் பெண்கள். குர்ஆனிலே பெண்களை குறித்த ஏராளமான செய்திகளை அல்லாஹ் சொல்வான். ஆரம்ப காலகட்டத்திலே இந்த பெண்கள் என்பவர்கள் ஒரு போக பொருளாக பார்க்கப்பட்ட என்ற செய்திக்கும் மேற்படியாக இந்த பெண்களை எரித்து சந்தோஷத்தை கொண்டாடிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஜாஹிலியா காலகட்டத்திலே பெண்களை ஒரு உயிருள்ள பொருளாக கூட மதிக்க மாட்டார்கள். ஆண்களை போன்ற ஒரு உயிர் உள்ள ஒரு ஜந்துக்களாக கூட மதிக்கப்படாமல் இருந்தவர்கள் தான் ஜாஹிலியா காலகட்டத்தில் பெண்கள். ஆண்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய ஒரு சபையிலே அலங்கார பொருளாக பெண்களை எரித்து விட்டு பார்ட்டி கொண்டாடுவாங்க ஜாஹிலியா காலத்துல. குழந்தைகளை எரித்து சந்தோஷம் காணுவார்கள். பெண் குழந்தைகளை தீயில் கரித்து சந்தோஷம் காணக்கூடிய காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்ட தலைவிரித்து ஆடக்கூடிய காலத்தில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை வந்தது. அவர்களுடைய அந்த செய்தி வந்தது. அவர்கள் பெண் இனத்தை போற்றி மதித்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? பெண் ஒரு பெண்ணுடைய சொல்லை மதித்து அல்லாஹு தஆலா குர்ஆனில் சட்டத்தையே மாற்றி அமைத்திருக்கிறான். கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபி ஸௌஜிஹா. ஒரு பெண் இனத்தையே மதித்து ஒரு பெண்ணுடைய ரிக்வஸ்டை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வைத்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா அந்த பெண்ணுடைய வாக்குக்கு மதிப்பு கொடுத்து அது வரைக்கும் இருந்த அந்த சட்டத்தை மாற்றி அமைத்தான்.
நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், கது சமி அல்லாஹு கௌலல்லத்தி துஜாதிலுக ஃபி ஸௌஜிஹா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு பெண் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கணவன் என்னை பார்த்து என் தாயுடைய முதுகை தண்டை போன்று என்று கூறிவிட்டான். அந்த காலகட்டத்திலே அந்த வார்த்தையை கூறினால் அது வரைக்கும் அது தலாக்காக, விவாகரத்தாக, டைவர்ஸாக பார்க்கப்பட்ட காலம். ஆனால் அந்த வார்த்தையை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய உடலெல்லாம் பலகீனமாகிவிட்டது, என் குழந்தைகளை பரிபாலிக்கக்கூடிய நிலைமை என்னிடத்தில் கிடையாது, என் கணவன் இல்லாமல் எனக்கு இனி ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியாது என்ற ஒரு விவாதத்தோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அந்த பெண் பார்த்து கொண்டு அந்த வாதத்தை முன்வைக்கின்றார்கள், பிடிவாதம் செய்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அமைதிகாருங்கள், அமைதியாக இருங்கள். நாயகம் அமைதியாக இருக்கின்றார்கள். அந்த பெண் சென்று விட்டார்கள். செய்திகளை அனுப்பிவிட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில நாட்களுக்கு பிறகு இந்த செய்தி வந்து இறங்குகிறது. கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபி ஸௌஜிஹா. உங்களிடம் வந்து தன் கணவனுக்காக வேண்டி வாதிட்டார்களே அந்த பெண், அந்த பெண்ணுடைய சட்டத்தை அல்லாஹ் அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டு விட்டான். அந்த பெண்ணுக்காக வேண்டி சட்டத்தை மாற்றி அது லிஹார், தலாக் என்ற ஒரு வார்த்தையில் இருந்த அந்த சட்டத்தை பெண்ணுடைய வாதத்திற்காக வேண்டி லிஹார் என்ற சட்டமாக மாற்றி அமைத்தான் அல்லாஹ் தஆலா. இப்ப எந்த அளவுக்கு பெண் ஒரு கல்விக்கு பெண்ணுடைய அந்த வாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண் இனத்திற்கு மதிப்பளித்து குர்ஆனில் அல்லாஹு தஆலா அந்த சொல்லையே மாற்றி, சட்டத்தையே, இஸ்லாமிய சட்டத்தையே மாற்றி இன்று வரையிலும் எல்லா பெண்களுக்கும் அது பெரும் ஒரு சட்டமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அப்போ பெண்ணை பெண் என்று கூட பார்க்காமல், அது ஒரு உயிருள்ள பொருள் என்று கூட பார்க்காமல் மதிப்பில்லாத வைத்திருந்த அந்த காலகட்டத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை உயர்த்தி காட்டினார்கள். அறிவிலே அறிவை அவர்களுக்கு கொடுத்தால், மார்க்க கல்வியை அவர்கள் கற்றால் எந்த அளவுக்கு அவர்கள் முன்னேறுவார்கள் என்பதை எல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று அமைத்தார்கள். அவர்கள் அந்த ஒரு கோட்பாடை வளர்த்தி தந்தார்கள். அது போன்ற சஹாபியான பெண்களை ஏராளமான அறிவில் கூடியதான, அறிவில் தேர்ச்சி பெற்றதான, கல்வியில் மேலோங்கியதான பெண்களை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காட்டினார்கள். ருஃபைதத்துல் அஸ்லமியா, இஸ்லாத்திலேயே மொத மொத நர்ஸ் அவங்க தான். இஸ்லாமிய முதல் நர்ஸ் ருஃபைதத்துல் அஸ்லமியா என்ற பெண். ஜாஹிலியா காலகட்டத்துடைய கடைசி காலகட்டம், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தை தொட்டவர்கள் உஃபைதத்துல் அஸ்லமியா, இதுதான் பெண்ணுடைய முதல் நர்ஸ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்றால் ஏராளமான பெண்களை அழைத்து செல்வார்கள். எல்லாமே நோயாளிகளும் அடிபட்டவர்களும் காயம் ஏற்பட்டவர்களை அந்த சஹாபாக்களுக்கு மருந்து போடுவதற்காக வேண்டியும், அவர்களுக்கு உணவு தயார் செய்து கொடுப்பதற்காக வேண்டியும், அவர்களை கவனிப்பதற்காக வேண்டியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்வார்கள். அதுல முத முதல்ல அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்த முதல் பெண்மணி ருஃபைதத்துல் அஸ்லமியா. பெண்கள் மார்க்க கல்வியை கொடுக்கப்பட்டால் அவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறுவார்கள், எந்த அளவுக்கு இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் ஆணித்தரமாக அதில் உறுதி செய்வார்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்து காட்டி தந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அஹதுல் அஷரத்துல் முபஷ்ஷரத்தி பில் ஜன்னா, சுவனத்தை கொண்டு சுப செய்தி அளிக்கப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர் சயீத் பின் ஸைத். அவர்களுடைய மனைவி ஒரு சஹாபி பெண்மணி. அவர்கள் கல்வியில் மார்க்க அறிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமல்ல, அவர்களை பற்றி எடுத்து சொல்லும் போது கூறுவார்கள், அந்த சஹாபி பெண்மணியுடைய கணவர், அவர்களுடைய சகோதரர் எல்லாமே அஷரத்துல் முபஷ்ஷரத்து பில் ஜன்னா. அவருடைய கணவரும் சுவனத்தை கொண்டு சுப செய்தி அளிக்கப்பட்டவர், அவருடைய சகோதரர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சுவனத்தை கொண்டு சுப செய்தி அளிக்கப்பட்டவர்கள். இப்படி ஏராளமான சஹாபாக்களை, ஏராளமான சஹாபி பெண்களை கல்வியில் தேர்ச்சி பெற்று இஸ்லாத்திற்கு அவர்களுக்கு ஒரு பங்களித்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது போன்றுதான் நாமும் இஸ்லாமிய இந்த பெண் நம்முடைய பெண்களுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் மட்டும் முன்னேறுவதல்ல, அவர்களால் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய கணவன்மார்கள், அவர்களுக்கு பரிபாலிக்கக்கூடியதான குழந்தைகள், அவருடைய குடும்பங்கள் அனைத்தும் சரியாகும் என்பதை உணர்ந்துதான், அந்த ஒரு நோக்கத்தை மட்டும் முன்வைத்துதான் நாங்கள் இந்த ஹலீமத்து சஅதியா சுன்னத்து வல் ஜமாஅத்து அரபி மதரசாவை துவங்கினோம். அல்லாஹு தஆலா இந்த சிறந்ததான ஸ்தாபனத்தை கியாம நாள் வரையிலும் அழகான முறையில் எந்த தங்கு தடையும் இன்றி விமர்சனங்களை வெற்றி கொள்ளப்பட்டு நல்ல முறையில் நடைபெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த ஸ்தாபனத்துக்கும் கொடுத்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா. வாழ்த்துரை வழங்கிய குளச்சல் ஹலீமத்து சஅதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மரியாதைக்குரிய எம் அப்துர் ரஹ்மான் அன்வரி உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மென்மேலும் பரக்கத் செய்தருள் புரிவானாக.